Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. இன்னைக்கு நாம ஹிந்தி சென்டென்சஸ் தான் கத்துக்க போறோம். ஆனா வித்தியாசமான ஒரு முறையில கத்துக்க போறோம். ஸோ இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாவுமே pyramid டைப் சென்டென்சஸ் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இது என்ன வித்தியாசமா இருக்குன்னு நீங்க யோசிக்கலாம். ஒன்றும் இல்ல, இந்த எக்ஸாம்பிள் பாருங்க, உங்களுக்கு புரியும். யோசி அப்படிங்கிற ஒரு சின்ன வார்த்தையில இருந்து ஆரம்பிப்போம். அப்புறம் யோசிக்க வேண்டாம், அப்புறம் அதிகம் யோசிக்க வேண்டாம், அதுக்கப்புறம் இத பத்தி அதிகம் யோசிக்க வேண்டாம். சோ யோசிங்கிற ஒரு சின்ன வார்த்தையிலிருந்து எவ்வளவு பெரிய சென்டென்ஸ் நம்மளால மேக் பண்ண முடியுமோ அந்த அளவு பெருசானதா கடைசியில வந்து முடிச்சிடுவோம். சின்ன வார்த்தையில ஆரம்பிச்சு பெரிய வாக்கியம் வரையிலும் நடுவுல ரெண்டோ மூணோ சென்டென்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது மூலமா நீங்க வார்த்தைகள் நிறைய தெரிஞ்சுக்கலாம், வாக்கியங்கள் நீங்க பெருசாக்கிக்கிட்டே போகலாம். இங்க நீங்க டிஸ்பிளேல பாக்குறது மொதல் எக்ஸாம்பிள். இதே மாதிரி இன்னும் 10 எக்ஸாம்பிள் நம்ம பார்க்க போறோம். இது எல்லாத்தையும் ஹிந்தில எப்படி பேசணும், ஹிந்தி வார்த்தைகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கறதையும் கத்துக்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது வீடியோவை எண்டிங் வரைக்கும் பாருங்க. நிறைய வார்த்தைகளும் வாக்கியங்களும் உங்களால கத்துக்க முடியும். மொதல் எக்ஸாம்பிள் யோசி. நம்ம எக்ஸாம்பிள்ல பார்த்த மாதிரி தான் யோசி அப்படிங்கிறதுக்கு ஹிந்தில சோச்சோ. சோச்சோ வார்த்தையை ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே தான் அடுத்த 4 வாக்கியத்துக்கும் உங்களுக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்க போது. யோசின்னு சொல்லணும்னா சோச்சோ. இதுவே யோசிக்காத இல்ல யோசிக்க வேண்டாம் அப்படின்னா மத் சோச்சோ. சோச்சோனா யோசி, யோசிக்க வேண்டாம்னு சொல்லும் போது மத் சோச்சோ. சோச்சோன்ற வார்த்தைய மத்து கூட சேர்த்துக்கிட்டீங்க. சோ ஒரு வாக்கியம் மாதிரி ஆயிருச்சு மத் சோச்சோ. நெக்ஸ்ட், அதிகம் யோசிக்காத, இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி இருக்கோம் இந்த சென்டென்ஸ். அதிகம் யோசிக்காத. யோசிக்காதன்னா என்ன சொன்னோம்? மத் சோச்சோ. அதிகம் மட்டும் சேர்த்துக்கிட்டா இந்த சென்டென்ஸ் வந்துரும் இல்லைங்களா? சோ அதிகம்கான வார்த்தை என்னன்னு யோசிக்கணும். ஜியாதா. அதிகம் அப்படின்னா ஜியாதா. ஜியாதா மத் சோச்சோ. 3 sentence ready. யோசி சோச்சோ, யோசிக்காத இல்ல யோசிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா மத் சோச்சோ, அதிகம் யோசிக்க வேண்டாம் அப்படின்னா ஜியாதா மத் சோச்சோ. 3 சென்டென்ஸ் நீங்க படிச்சிட்டீங்க ரொம்ப சீக்கிரமா. அடுத்தது நாலாவது, இத பத்தி அதிகம் யோசிக்க வேண்டாம், இஸ்கே பாரே மே ஜியாதா மத் சோச்சோ. சோ என்னெல்லாம் இங்க அப்படியே இருக்கு பாருங்க. சோச்சோ இருக்கு, மத் சோச்சோ இருக்கு, ஜியாதா மத் சோச்சோ இருக்கு. இந்த மூணையும் தாண்டி என்ன வார்த்தை போட்டிருக்கோம்? இத பத்தி அப்படிங்கிறதுக்கான ஹிந்தி வார்த்தை போட்டிருக்கோம். அது என்ன இருக்கு? இஸ்கே பாரே மே. இத பத்தி அப்படின்னா இஸ்கே பாரே மே. நீங்க எங்க போய் என்ன சென்டென்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணுங்க, இத பத்தின்னு சொல்லணும்னாலே இஸ்கே பாரே மே தான் யூஸ் பண்ணணும். இஸ்கே பாரே மே, இத பத்தி.
இஸ்கே பாரே மே ஜாதா மத் சோச்சோ. இத பத்தி அதிகமா யோசிக்காத, யோசிக்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் pyramid முடிஞ்சது. மொத வார்த்தையில ஆரம்பிச்சு ஒரு பெரிய வாக்கியத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு இதுக்கான ஐடியா என்னன்னு கிடைச்சிருக்கும், இந்த கான்செப்ட் எப்படின்னு கிடைச்சிருக்கும். ஸோ இன்னும் நிறைய சென்டென்சஸ் கத்துக்கலாம், அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. அடுத்து வார்த்தையில இருந்து ஆரம்பிக்க போறோம். பிரமிடோட மேல் பகுதியில இருந்து ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அகற்று இல்லைன்னா எடுன்னு சொல்லணும்னா நிக்காலோ. அகற்று இல்லைன்னா எடு, வெளியே எடுத்துறது. ஓகே, ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து எடுத்துடுறது அப்படிங்கிறத இல்ல அகற்றுவத நிக்காலோன்னு சொல்லுவாங்க. அகற்றுன்னு அதாவது கட்டளையா சொல்றீங்க அப்படின்னா நிக்காலோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூட வெளியே அகற்று, வெளியே எடு அப்படிங்கிற அந்த வெளியேவை நம்ம சேர்த்துக்கிறோம். பார் நிக்காலோ, பாஹர் நிக்காலோ. நிக்காலோனா அகற்று, வெளியே அகற்று, வெளியே எடுத்துடுன்னு சொல்லணும்னா பாஹர் நிக்காலோ. நெக்ஸ்ட் ஒன், ஒரு பொருளை கை காமிச்சு இத வெளியே எடு அப்படின்னு சொல்லணும்னா இசே பாஹர் நிக்காலோ. இசே பாஹர் நிக்காலோ. இத அப்படின்னா இசே, பாஹர்னா வெளியே, அகற்று இல்ல எடுன்னு சொல்லணும்னா நிக்காலோ. பாஹர் நிக்காலோனா வெளியே எடு, இத வெளியே எடுன்னு சொல்லணும்னா இசே பாஹர் நிக்காலோ. விரைவாக இத வெளியே எடு. நல்ல பெரிய சென்டென்ஸ் ஆக்கியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி சீக்கிரமா உடனே டக்கு டக்குன்னு இதை வெளியே எடு அப்படின்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம். இதுக்கு என்ன சொல்றதுன்னா ஃபட்டாஃபட் இசே பாஹர் நிக்காலோ. ஃபட்டாஃபட் அப்படின்னா விரைவாக, நம்ம பேச்சு வழக்குல டக்குன்னு சொல்றதுதான் இந்த ஃபட்டாஃபட். ஃபட்டாஃபட் இசே பாஹர் நிக்காலோ அப்படின்னா உடனே உடனே இதை வெளியே எடு அப்படின்னு அர்த்தம். இதை டக்குன்னு சொல்லுவாங்க, சட்டுன்னு சொல்லுவாங்க, விரைவா எடுன்னு சொல்லுவாங்க. நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஹிந்திலையும் இது ஒரு பேச்சு வழக்கு வார்த்தை தான் ஃபட்டாஃபட் அப்படிங்கிறது. சோ இந்த பிரமிட்ல நிக்காலோல இருந்து ஆரம்பிச்சோம். நிக்காலோ எடு, பாஹர் நிக்காலோ வெளியே எடு, இசே பாஹர் நிக்காலோ இதை வெளியே எடு, ஃபட்டாஃபட் இசே பாஹர் நிக்காலோ உடனே இதை வெளியே எடு, டக்கு டக்குன்னு இதை வெளியே எடு. அடுத்தது போகலாம். இறங்குன்னு சொல்லணும்னா உத்தரோ. உத்தரோ, உத்தாரோ கிடையாது. உத்தாரோக்கு வேற அர்த்தம் இருக்கு, அது வந்து இறக்கி விடுன்னு அர்த்தம். இது இறங்குன்னு சொல்லணும்னா உத்தரோ, உ த ரோ. நெக்ஸ்ட் கீழே இறங்கு. மேல நின்னுட்டு இருக்கிற ஒரு ஆளை கீழே இறங்குன்னு சொல்லணும்னா நீச்சே உத்தரோ. நீச்சே உத்தரோ. அப்ப நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? கீழேக்கான வார்த்தையும் சேர்த்து கத்துக்கிட்டீங்க. இறங்குக்கான வார்த்தை உத்தரோ, கீழேக்கான வார்த்தை நீச்சே. சோ உத்தரோன்னு சொன்னா இறங்கு, கீழே இறங்குன்னு சொல்லணும்னா நீச்சே உத்தரோ. நெக்ஸ்ட் அங்க இருந்து கீழே இறங்கு, உதர் சே நீச்சே உத்தரோ. உதர் சே நீச்சே உத்தரோ. உதர்னா அங்க, அங்க இருந்துன்னு சொல்லும் போது உதர் சே, கீழே நான் நீச்சே உங்களுக்கு தெரியும், இறங்குனா உத்தரோ தெரியும். எல்லாத்தையும் சேருங்க, சென்டென்ஸ் ரெடி. உதர் சே நீச்சே உத்தரோ, உதர் சே நீச்சே உத்தரோ.
அடுத்தது பெரிய சென்டென்ஸ். அங்கிருந்து கீழே இறங்குன்னு சொல்றதுக்கும் ஒரு அடிஷ்னலா ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிறோம். உடனே அங்கிருந்து கீழே இறங்கு அப்படின்னு சொல்ல போறோம். இந்த உடனே வந்து டக்குனுன்றது கிடையாது, அது விரைவாகன்றது முன்னாடி படிச்சோம். அது என்ன படிச்சோம்? ஃபட்டாஃபட். இது இமீடியட்டா உடனே சொன்ன உடனே அந்த டைம் வேஸ்ட் பண்ணாம இமீடியட்டா செய்யக்கூடிய அந்த செயலை தான் உடனேன்னு சொல்றோம் இல்லையா? அங்க துரந்த் அப்படின்ற வார்த்தை ஹிந்தில யூஸ் பண்ணணும். துரந்த் உதர் சே நீச்சே உத்தரோ. துரந்த் உதர் சே நீச்சே உத்தரோ. உத்தரோனா இறங்கு, நீச்சே உத்தரோனா கீழே இறங்கு, உதர் சே நீச்சே உத்தரோனா அங்கிருந்து கீழே இறங்கு, துரந்த் உதர் சே நீச்சே உத்தரோ அப்படின்னா உடனே அங்கிருந்து கீழே இறங்கு. அடுத்த செட் போகலாம். இங்க சின்ன வார்த்தை சின்ன சென்டென்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா இது தவறு, இது மிஸ்டேக். இது எப்படி சொல்லணும்னா ஏ கல்தி ஹே, ஏ கல்தி ஹே. இதுவே இதுக்கு அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. இது அவளுடைய தவறு, கொஞ்சம் பெருசாக்கி இருக்கோம். இது தவறுனா ஏ கல்தி ஹே. இது அவளுடைய தவறுனா ஏ உஸ்கி கல்தி ஹே, ஏ உஸ்கி கல்தி ஹே. ஸோ அடிஷனலா என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? கல்தினா மிஸ்டேக் அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருந்தோம். இதுக்கு நம்ம ஏ சொல்லணும்னு தெரிஞ்சிருந்தோம். இது தவறுனா ஏ கல்தி ஹே. இப்ப அடிஷனலா என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? அவளுடையனா என்ன சொல்லணும்? உஸ்கின்னு சொல்லணும். ஏ உஸ்கி கல்தி ஹே, இது அவளுடைய தவறு. இது முற்றிலும் அவளுடைய தவறு. ஏ பில்குல் உஸ்கி கல்தி ஹே, ஏ பில்குல் உஸ்கி கல்தி ஹே. இப்ப நம்ம மூணாவதா என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? முற்றிலும் அப்படிங்கிற வார்த்தையும் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. முற்றிலும்னா பில்குல், ஏ பில்குல் உஸ்கி கல்தி ஹே. இப்போ முதல்ல இருந்து பார்க்கலாம். கல்தினா தவறு, ஏ கல்தி ஹே அப்படின்னா இது தவறு, ஏ உஸ்கி கல்தி ஹேனா இது அவளுடைய தவறு, ஏ பில்குல் உஸ்கி கல்தி ஹே அப்படின்னா இது முற்றிலும் அவளுடைய தவறு, இது கம்ப்ளீட்டா அவளோட மிஸ்டேக் அப்படின்னு சொல்றது. நெக்ஸ்ட் செட் பாருங்க. நான் இருக்கிறேன். சிம்பிளான ஒரு சென்டென்ஸ். நான் இருக்கிறேன். மே ஹூ, மே ஹூ, நான் இருக்கிறேன். கேட்க வித்தியாசமா இருக்கும், இவ்வளவுதானா அப்படின்னு. இவ்வளவேதான். நான்றதுக்கு மே, இருக்கிறேன்னு சொல்லி தமிழ்ல பெரிய வார்த்தையா இருக்கு. ஹிந்தியில ஹூ அப்படின்னு முடிச்சிருவாங்க. மே ஹூ அப்படின்னா நான் இருக்கிறேன். நான் வீட்ல இருக்கேன். மே கர்பே ஹூ, மே கர்பே ஹூ. இது ஒரு சின்ன pyramid மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இருக்கேன்னா மே ஹூ, நான் வீட்ல இருக்கேன்னா மே கர்பே ஹூ. இதே மாதிரி ஒரு கம்பேரிஷன் பாத்துருங்க. நான் இருந்தேன்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், மே ஹூ சொல்லக்கூடாது, மே தான்னு சொல்லணும். மே தா, நான் இருந்தேன். யார் சொல்லணும்? ஒரு ஆண் தான் சொல்ல முடியும்.
பெண் சொல்லணும்னா மே தா சொல்லக்கூடாது, மே தீ அப்படின்னு சொல்லணும். மே தீ அப்படின்னா நான் இருந்தேன். அடுத்து என்ன சொல்லணும்? நான் வீட்ல இருந்தேன்னு சொல்ல போறோம். மே கர்பே தா அப்படின்னு ஒரு ஆண் சொல்லுவாங்க. மே கர்பே தீ அப்படின்னு ஒரு பெண் சொல்லுவாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மே கர்பே ஹூ அப்படிங்கிற வார்த்தை ஆண் பெண் ரெண்டு பேரும் யூஸ் பண்ணலாம். எந்த டென்ஸ்ல இருக்கு, எந்த காலத்தை குறிக்குதுன்னா நிகழ்காலம், பிரசன்ட் டென்ஸ். ஓகே, பிரசன்ட்ல நான் வீட்ல இருக்கேன்னு சொல்லணும்னா மே கர்பே ஹூ. இதைத்தான் ஒரு ஆணும் சொல்லுவாரு, பெண்ணும் சொல்லுவாரு. பிரசன்ட் டென்ஸ்ல எந்த வேறுபாடும் கிடையாது. இதுவே பாஸ்ட் வரும்போது நான் வீட்ல இருக்கேன்னு சொல்லல, இருந்தேன்னு சொல்றேன். அப்ப நான் என்ன மாத்தணும்? நான் ஆணா பேசுறான், ஆண் சொல்றேன்னாக்கா தா யூஸ் பண்ணணும், பெண் சொல்றேன்னாக்கா தீ யூஸ் பண்ணணும். மே கர்பே தா சொன்னா ஒரு ஆண் சொல்றது, நான் வீட்ல இருந்தேன்னு ஒரு ஆண் சொல்லும் போது மே கர்பே தா, ஒரு பெண் சொல்லும் போது மே கர்பே தீ. அடுத்து சின்ன வாக்கியத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். சத்தியம் செய்தேன் இல்ல வாக்கு கொடுத்தேன், இதுல எது வேணாலும் எடுத்துக்கலாம். வாக்குறுதி செய்தேன்னு சொல்லலாம். இதெல்லாம் வாதா கியா. வாதா கியா, வாதா கியா அப்படின்னா வாக்குறுதி செய்தேன்னு வச்சுக்கலாம், இல்ல சத்தியம் செய்தேன்னு வச்சுக்கலாம். அர்த்தம் என்னமோ ஒண்ணுதான். ஏதோ ஒரு விஷயத்த பத்தி உறுதியா சொல்லிட்டு வர்றது, இந்த மாதிரிதான் நடக்கும், இப்படிதான் நடந்துப்பேன் அப்படின்னு சொல்றது சத்தியம் செய்யறது, இல்ல வாக்குறுதியா கொடுத்துட்டு வர்றது. இத ஹிந்தில என்னன்னு சொல்றது? வாதா கியா. வாதா கியா. நான் சத்தியம் செய்தேன், மேனே வாதா கியா. பாஸ்ட்ல சொல்லும் போது நான்கான வார்த்தை மே இந்த இடத்துல போடக்கூடாது, மேனே போடணும். மேனே வாதா கியா. வாதா கியானா சத்தியம் செய்தேன், நான் சத்தியம் செய்தேன், மேனே வாதா கியா. நான் அவனிடம் சத்தியம் செய்தேன், மேனே உஸ்ஸே வாதா கியா. மேனே உஸ்ஸே வாதா கியா. அவனிடம் அப்படிங்கிற வார்த்தை இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உஸ்ஸே, உஸ்ஸே அப்படின்னா அவனிடம். நான் அவனிடம் சத்தியம் செய்தேன். மேனே, இந்த இடத்துல நான்கான வார்த்தை மேனே. சத்தியம் செய்தேன்னா உங்களுக்கு இந்நேரம் மனப்பாடமே ஆயிருந்திருக்கும், வாதா கியா. அவனிடம்ன்றதை மட்டும் இப்ப புதுசா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, உசுசே. மேனே உசுசே வாதா கியா. நெக்ஸ்ட் ஒன், சின்ன சென்டென்ஸ் இருக்கிறதுலே சின்ன சென்டென்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு பெருசுக்கு போக போறோம். சின்ன சென்டென்ஸ் என்னது? நான் செய்வேன். மே கருங்கா. மே கருங்கா. இதை ஒரு ஆண் சொல்லும் போது தான் கருங்கா, பெண் சொல்லும் போது கருங்கி. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஒரு பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா நீங்க கருங்காவை மறந்துருங்க, நமக்கு அது தேவையே கிடையாது. கருங்கி தான் தேவை. நீங்க கருங்கின்னே சொல்லிட்டு வாங்க. ஆண்கள் கருங்கானே சொல்லிட்டு வாங்க. நான் செய்வேன் அப்படின்னா மே கருங்கா. மே கருங்கா. நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா மே நஹி கருங்கா. மே நஹி கருங்கா. பெண்கள் என்ன சொல்லணும்? மே நஹி கருங்கி.
மே நஹி கருங்கி. நான் செய்வேன், மே கருங்கா, மே கருங்கி. நான் செய்ய மாட்டேன், மே நஹி கருங்கா, மே நஹி கருங்கி. அடுத்தது நான் இந்த தவறை செய்ய மாட்டேன். மே ஏ கல்தி நஹி கருங்கா. மே நான், நஹி கருங்கான்னா உங்களுக்கு தெரியும் செய்ய மாட்டேன். புதுசா என்ன சேர்த்திருக்கோம்? இந்த தவறை. இந்த தவறை அப்படின்னா ஏ கல்தி. ஏ கல்தி, மே ஏ கல்தி நஹி கருங்கா. நான் இந்த தவறை செய்ய மாட்டேன். மே ஏ கல்தி நஹி கருங்கா. இன்னமும் பெருசாக்கலாம் இந்த சென்டென்ஸ. நான் இந்த தவறை திரும்பவும் செய்ய மாட்டேன். மே ஏ கல்தி துபாரா நஹி கருங்கா. மே நான், ஏ கல்தி இந்த தவறை, துபாரா, துபாரானா மீண்டும், திரும்பவும், மறுபடியும். இந்த மாதிரி தமிழ்ல நிறைய வார்த்தைகள் இருக்கு. துபாரானா இன்னொரு வாட்டி, அவ்வளவுதான். நஹி கருங்கா அப்படின்னா செய்ய மாட்டேன். ஆனா இதை ஒரு ஆண் தான் சொல்லணுங்க. பெண் சொல்லும் போது கவனமா இருங்க. கருங்கா சொல்லிடாதீங்க, நஹி கருங்கா சொல்லிடாதீங்க. கருங்கி நஹி கருங்கின்னு சொல்லணும். மே ஏ கல்தி துபாரா நஹி கருங்கி. வேற எதுவுமே மாறாது. கருங்காவை எடுத்துட்டு கருங்கிய மட்டும் போட்டுக்கணும். நெக்ஸ்ட் ஒன், உங்களிடம் உள்ளது. ஆப்கே பாஸ் ஹே. உங்களிடம் உள்ளது. ஆப்கே பாஸ் ஹே. சோ உங்ககிட்ட அப்படின்னு பேச்சு வழக்குல சொல்றேன்னா உங்ககிட்ட இருக்கு ஏதோ ஒரு பொருள். உங்ககிட்ட பணம் இருக்கு, உங்ககிட்ட பேனா இருக்கு, உங்ககிட்ட பேக் இருக்கு, புக் இருக்கு, இந்த மாதிரி எதை வேணாலும் சொல்றதா இருக்கலாம். உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லணும்னா ஆப்கே பாஸ் ஹே சொல்லணும். மரியாதையா ஆப்கே பாஸ் ஹே அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுவே உங்ககிட்ட இருக்கான்னு கேட்க போறோம். உங்களிடம் உள்ளதா? பேச்சு வழக்கு தமிழ்ல உங்ககிட்ட இருக்கா? ஆப்கே பாஸ் ஹே கியா? ஆப்கே பாஸ் ஹே கியா? என்ன சேர்த்திருக்கோம்? கியாவை மட்டும் கடைசியில சேர்த்திருக்கோம். ஆப்கே பாஸ் ஹே அப்படின்னா உங்ககிட்ட இருக்கு. ஆப்கே பாஸ் ஹே கியா? உங்ககிட்ட இருக்கா? அடுத்தது உங்ககிட்ட கொஞ்சம் டைம் இருக்கா அப்படின்னு கேட்க போறோம். உங்ககிட்ட டைம் இருக்கா? ஆப்கே பாஸ் சமய ஹே கியா? ஆப்கே பாஸ் சமய ஹே கியா? உங்ககிட்ட டைம் இருக்கா? டைமுக்கான நேரத்துக்கான வார்த்தை சமய. நம்ம கூட தமிழ் நாட்கள் சொல்லுவோம் சமயம் அப்படின்னு. ஹிந்தில சமயம்னு சொல்றாங்க. உங்ககிட்ட ஆப்கே பாஸ் டைம் சமய இருக்கா? ஹே கியா? இதே மாதிரி இன்னும் கொஞ்சமும் பெருசாக்கலாம். உங்ககிட்ட ஒரு நிமிஷம் டைம் இருக்கா? நம்மள நிறைய பேர் இப்படி கேட்போம். ஒரே ஒரு நிமிஷம் டைம் இருக்கா உங்ககிட்ட, நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு கேட்போம். சோ இதே தான் நம்ம ஹிந்தில கேட்க போறோம். ஆப்கே பாஸ் 1 மினிட் கா டைம் ஹே கியா?
ஆப்கே பாஸ் உங்ககிட்ட, ஏக் மினிட் அப்படின்னா ஒரு நிமிஷம், ஏக் மினிட் கா சமய அப்படின்னா ஒரு நிமிஷ டைம், ஒரு நிமிஷத்துக்கான டைம். இதை வந்து அப்படியே தமிழ்ல மொழிபெயர்ப்பு செய்ய முடியாது, டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது. பட் ஏக் மினிட் கா டைம் இல்ல ஏக் மினிட் கா சமயம்னு சொன்னா ஒரு நிமிஷம் டைம். இருக்கான்னு கேட்கணும்னா ஹே கியா. ஆப்கே பாஸ் ஏக் மினிட் கா சமய ஹே கியா, உங்ககிட்ட ஒரு நிமிஷத்துக்கான நேரம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டாச்சு. இந்த pyramidல இருக்கிறதுலே பெரிய சென்டென்ஸ் இதுதான். இதுல ஒரு நிமிஷம்னா ஏக் மினிட், நேரம்னா சமய, உங்க கிட்டன்னு சொல்லணும்னா ஆப்கே பாஸ், இருக்குன்னு சொல்லணும்னா ஹே, இருக்கான்னு சொல்லணும்னா ஹே கியா. இத்தனை விஷயமும் கத்துக்கிட்டீங்க. இப்ப நான் சொன்னதை திரும்ப கூட போட்டு பாருங்க, உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்தது எப்படி நடந்ததுன்னு கேட்கணும்னா கேசா ஹுவா. கேசா ஹுவா, ஹுவானா நடந்துச்சு, ஆச்சுன்னு அர்த்தம். எப்படி ஆச்சு, எப்படி அப்படிங்கிறதுக்கு கேசா, எப்படி நடந்தது இல்ல எப்படி ஆச்சுன்னு கேட்கணும்னா கேசா ஹுவா. இது எப்படி நடந்துச்சு, ஏ கேசா ஹுவா. ஏ கேசா ஹுவா. கேசா ஹுவா எப்படி ஆச்சு, ஏ கேசா ஹுவா இது எப்படி ஆச்சு. இது எப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஏ கேசா ஹுவாக்கு முன்னாடி முஜே பத்தா நஹி அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸையே சேர்த்துருங்க. முஜே பத்தா நஹி ஏ கேசா ஹுவா. பத்தா நஹியும் சொல்லலாம், நஹி பத்தாவும் சொல்லலாம். அதுல எந்த சேஞ்சஸுமே கிடையாது. சிலர் இப்படி சொல்லுவாங்க, சிலர் அப்படி சொல்லுவாங்க. முஜே நஹி பத்தா ஏ கேசா ஹுவா, முஜே பத்தா நஹி ஏ கேசா ஹுவா. எனக்கு தெரியாது இது எப்படி நடந்துச்சுன்னு, இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. இந்த விஷயத்த தான் இப்படி சொல்றோம் ஹிந்தில. ஏ கேசா ஹுவானா இது எப்படி நடந்துச்சு, முஜே பத்தா நஹி ஏ கேசா ஹுவா அப்படின்னா இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஃபைனல் pyramid, எனக்கு கொடுங்க அப்படிங்கிற சின்ன சென்டென்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். எனக்கு கொடுங்க அப்படின்னா முஜே தோ, முஜே தோ இல்ல தேதோன்னு கூட சொல்லலாம். நீங்க கொடுங்கங்கிறதுக்கு தே, தேதோ இல்ல தோ இல்ல தீஜியே, மூணு வார்த்தைகள் இருக்கு. தீஜியேங்கிறது ரொம்பவே ஃபார்மலான வார்த்தை. கொஞ்சம் கேஷுவலா பேசணும்னா தேதோ போதும், இல்ல தோ போதும். முஜே தேதோ அப்படின்னா எனக்கு கொடு, இல்ல எனக்கு கொடுங்க. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. முஜே ஏக் மௌகா தோ. முஜே எனக்கு, ஏக் மௌகா ஒரு வாய்ப்பு, ஒரு சான்ஸ், சான்ஸ் வாய்ப்பு, இதத்தான் என்னன்னு சொல்றாங்க, மௌகா. முஜே ஏக் மௌகா தோ, எனக்கு ஒரு மௌகா கொடு. மௌகானா சான்ஸ், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. எனக்கு வெறும் ஒரு சான்ஸ் கொடுங்க.
எனக்கு வெறும் ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த வெறும் ஒன்லி அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா, அங்க சிர்ஃப் யூஸ் பண்ணணும். முஜே சிர்ஃப் ஏக் மௌகா தோ. சிர்ஃப் ஏக் மௌகா, ஜஸ்ட் ஒரு மௌகா, ஜஸ்ட் ஒரு சான்ஸ், ஒன்லி ஒன் சான்ஸ். இதைத்தான் நம்ம சிர்ஃப் சொல்றோம். இந்த pyramid எப்படி பில்ட் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். குடு இல்லைன்னா குடுங்கன்னா தேதோ இல்ல தோன்னு சொல்லலாம். சான்ஸ் குடு அப்படின்னா மௌகா தோ. ஒரு சான்ஸ் குடுன்னா ஏக் மௌகா தோ. எனக்கு ஒரு சான்ஸ் குடுன்னா முஜே ஏக் மௌகா தோ. எனக்கு வெறும் ஒரே ஒரு சான்ஸ் கொடு, சிர்ஃப் ஏக் மௌகா தோ. இவ்வளவுதான் விஷயம். இதோட 10 செட் ஆஃப் சென்டென்சஸ் நமக்கு முடிஞ்சிருச்சு. செட்டு செட்டா படிச்சிருக்கோம், 10 செட்டா படிச்சிருக்கோம். 10 செட் ஆஃப் pyramid ன்னு வச்சுக்கலாம். இந்த 10 செட் pyramidல நிறைய வார்த்தைகள் உங்களால கத்துக்க முடியும். இப்படி ஒவ்வொரு வார்த்தையா உள்ள சென்டென்ஸ்குள்ள சென்டென்ஸ்குள்ள நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது அந்த வார்த்தைகள் மறக்காம இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். அதனாலதான் இந்த மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த ஃபார்மேட் ஆஃப் லேர்னிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி நான் கொடுத்த வீடியோக்கும் நிறைய பேரு நிறைய என்கரேஜ்மெண்ட் கொடுத்திருந்தீங்க. அதாவது பர்சனலா ஒருத்தர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன சென்டென்சஸ் தேவைப்படுதோ அதை ஹிந்தியாக்கி சொல்றது ரொம்ப ப்ராக்டிக்கலாவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாவும் இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. அது இன்னமும் கண்டினியூ ஆகும். இன்னும் நிறைய பேர்கிட்ட நிறைய விதமான சென்டென்சஸ் நான் கேட்டு தொடர்ந்து வீடியோ போடுறேன். இந்த விதமும் பிடிச்சிருக்குதான்னு சொல்லுங்க. இதுல நிறைய வார்த்தைகள் கத்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்க. இன்னும் ப்ராக்டிக்கலா கொண்டு போகணுமான்னு சொல்லுங்க. இதெல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல நீங்க எனக்கு சொன்னாதான் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஹிந்தி பேசணும், ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தி வாசிக்கணும், எப்படி வந்து ஹிந்தியோட நீட் இருந்தாலும் நம்மளோட சேனலை அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. நம்ம சேனல் வீடியோஸை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. டக்குனு ஹிந்தி அப்படிங்கிற சேனலை அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே நம்ம சேனல் ஒண்ணு மட்டுமே பார்த்தாலே போதுமானது, எல்லா கண்டென்ட்டும் இதுல இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு நான் தொடர்ந்து வீடியோஸ் கொடுத்துட்டே வரேன். இதுக்கான என்கரேஜ்மெண்ட்டா ஒரே ஒரு முக்கியமான விஷயம் நீங்க பண்ணணும். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.